அஷ்டலிங்கங்களின் மாயம் உன்னை அழைக்கும் தரிசனம். திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்றால் சகல நன்மைகளும் கிட்டும் என்பது அனைவரும் அறிந்தது. ஆனால் அங்கு 8 திசைகளிலும் 8 லிங்கங்கள் இருப்பதும் அவற்றை தரிசிப்பதால் 8 விதமான அதிசய பலன்கள் கிடைக்கும் என்பதும் உங்களுக்கு தெரியுமா? இவை அஷ்டலிங்கங்கள் எனப்படுகின்றன. அவை இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசான்யலிங்கம். இந்திரலிங்கம் தரிசித்தால் தலைமை பதவி யோகமும், அக்னிலிங்கம் தரிசித்தால் நோய்கள் நீங்கி ஆரோக்கியமும் கிடைக்கும். மற்ற லிங்கங்களையும் தரிசித்தால் புத்திர பாக்கியம், அச்சமின்மை, செல்வ செழிப்பு, மன அமைதி, நல்ல நட்பு, மோட்சம் போன்ற பலன்கள் கிடைக்கும். இந்த அஷ்டலிங்கங்களையும் கிரிவல பாதையில் வரிசையாக தரிசிப்பது ஒரு சிறப்பு மிக்க ஆன்மீக பயணம். திருவண்ணாமலையின் அஷ்டலிங்கங்களை வணங்கி இயற்கையோடும் இறைவனோடும் ஒன்றிணைந்து வாழ்வின் அனைத்து நன்மைகளையும் பெறுவோம். இந்த அஷ்டலிங்க தரிசனம் உங்கள் வாழ்க்கைக்கு புது ஒளி சேர்க்கட்டும். இந்த அஷ்டலிங்க தரிசனம் உங்களுக்கான புதிய அனுபவங்களை கொண்டு வருமா? உங்கள் கருத்துக்களை பகிருங்கள்.